வணக்கம். கண்ணை உருட்டி உருட்டி கையை நீட்டி நீட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் சாமி பாட்டு பாடி அசத்திய சிறுமி. புல்லரித்து போன முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டென என்ன செய்தார் தெரியுமா? நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வருட வருடம் பொங்கல் விழாவை முன்னிட்டு பொங்கலுக்கு 2 நாட்களுக்கு முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது மனைவி துர்கா ஸ்டாலினை அழைத்துக் கொண்டு தனது சொந்த தொகுதியான kolathur தொகுதிக்கு சென்று அங்கு சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது மனைவி துர்கா ஸ்டாலினோடு தனது சொந்த தொகுதியான kolathur தொகுதிக்கு சென்று சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அப்போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது. அதாவது சமத்துவ பொங்கல் கொண்டாட kolathur தொகுதி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அவர்களது வரவேற்பை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பின்னர் அங்கிருந்த பசுமாட்டிற்கும் கன்றுக்குட்டிக்கும் வாழைப்பழத்தை ஊட்டிவிட்டு மகிழ்ந்தார். பின்னர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த மேடையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் இணைந்து அப்பகுதி பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பொங்கல் பரிசு பொருட்களை கொடுத்தனர். முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் அந்த மேடையில் வீற்றிருந்த போது சிறுமி ஒருவர் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் என்ற முருகன் பாடலை மிகவும் அருமையாக பாடி காட்டினார். கண்களை உருட்டி உருட்டி கைகளை அசைத்து அசைத்து அந்த சிறுமி ராகத்தோடு பாடியது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக அந்த சிறுமி பாடியதை அங்கிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் மிகவும் ஆர்வமாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்தனர். மேலும் அந்த சிறுமி பாடி முடித்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உற்சாகத்தோடு கைத்தட்டி அந்த சிறுமிக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். அது மட்டுமல்லாது அந்த சிறுமியை அருகில் அழைத்து அவருக்கு பொன்னாடை அணிவித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த சிறுமியிடம் மிகவும் சகஜமாக பழகினார். அதேபோல் துர்கா ஸ்டாலின் அவர்களும் அந்த சிறுமியை தொட்டு கன்னத்தை கிள்ளி கொஞ்சினார். அந்த சிறுமியை பாராட்டியதோடு மட்டுமல்லாது அந்த சிறுமியின் விவரங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்ததோடு மிகுந்த நிகழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. முன்னதாக அண்மையில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற்ற போது அந்த மாநாட்டிலும் சென்னையைச் சேர்ந்த இந்த 7 வயது சிறுமியான தியா கலந்து கொண்டு முருகன் பாடல்களை பக்தி பரவசத்தோடு பாடி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது தனது 3 வயதிலிருந்தே சங்கீதம் கற்று வரும் சிறுமி தியா தனது 5 வயதிலிருந்தே பல்வேறு மேடைகளில் கச்சேரிகளில் பக்தி பாடல்கள் பாடி வருகிறார். தற்பொழுது சிறுமிக்கு 7 வயதாகிறது. இந்த 2 ஆண்டுகளில் சுமார் 50க்கும் மேற்பட்ட மேடை கச்சேரிகளில் பக்தி பாடல் பாடி வந்துள்ளார். இதில் குறிப்பாக தமிழ் கடவுள் முருகப்பெருமானை குறித்து இவர் அதிக அளவில் பாடல் பாடி வருவது குறிப்பிடத்தக்கது. கண்களை உருட்டி உருட்டி கைகளை அசைத்து அசைத்து சிறுமி பாடிய பாடலை கேட்டு புல்லரித்து போன முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் அந்த சிறுமியை அருகில் அழைத்து அவரை கொஞ்சியதோடு அவருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.